Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு, கேது, சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி ஒன்று பிறக்குது. சரி, இந்த ஆவணி ஒன்று பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி இருபத்தி ரெண்டு, அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி இருபத்தி ரெண்டு ஏழு ஒம்பது இருபத்தி நாலு விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆங்கில தேதி பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மூலம், ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் முப்பதாம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் மூணாம் தேதி, அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூல் இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு கா காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் லோன் சாங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டி வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல ஒன்றுக்கு ஒன்று, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் ப பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு எட்டு திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக, அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபதாம் தேதி, சரியான ஆங்கில தேதி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் ருக், யஜுர், சாம, அதர்வண வேதம்னு நாலு வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒன்றாம் தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாதத்துக்கே உண்டான சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்ம மாசத்துல சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார், கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு நூற்றி பதினாலு நாள் இருக்கிறாரு. அந்த நூற்றி பதினாலு நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீற்றிருக்கிற நாள் அந்த நாள். அதாகப்பட்டது ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசி அப்படின்றது மீனராசி. மீனம் அப்படின்னாலே கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சுட்டாலும் சங்கு வெண்மை தரும் அப்படின்றவங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த கையில் கோடி ரூபா, இந்த கையில் மரியாதை அப்படின்னாக்க கோடி ரூபாயை விரும்ப மாட்டாங்க, மரியாதையை விரும்பக்கூடிய நபர். அடுத்தது வஞ்சம், அதாகப்பட்டது பழி தீர்க்கக்கூடிய எண்ணமும் உள்ளவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இவங்களை பொறுத்தளவுக்கு நல்லபடியாக நடந்துக்கிட்டால் அவங்களும் நல்லபடியாக நடந்துப்பாங்க. ஆனால் நீங்கள் ஏதாவது இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க அதை வஞ்சம் வைத்து தீர்க்கக்கூடிய நபர்கள். இவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்றத பொறுத்தளவுக்கு இவங்களுக்கும் இவங்களை படைத்த இறைவனுக்கும் மட்டும்தான் தெரியும், வேற யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. மீனராசி அப்படின்றது அப்படி ஏற்பட்ட ராசி. அந்த ராசிக்கு அதிபதியான பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கிறது மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் மங்களமான மங்கள பகவான் என்கின்ற செவ்வாய் கூட சேர்ந்திருக்கார். அப்ப கம்யூனிகேஷன், இவங்க மீனராசி சேர்ந்தவங்க சொல்லக்கூடிய சொல் வெல்லக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். சொன்னா சொன்னபடி செய்யக்கூடியவங்க, செய்யறதை தான் சொல்லக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க விரயச்சனி நடக்குது. இந்த விரயச்சனி நடக்கிறதுனால பொருளாதாரத்தில் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, உடல் நலத்தில் தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, வண்டி வாகனங்களில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது சிறப்பு. அதே தனியார் வாகனமான உங்களுடைய வாகனத்தை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னாக்க கொஞ்சம் வேகமாக போகாமல் நிதானமாக போகிறது சிறப்பு. கிளம்புற இடத்துக்கு நெ நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் கிளம்பாமல் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பினோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் மீனராசியை பொறுத்தளவுக்கு அஞ்சாம் இடத்துல புத பகவான் இருக்கார்.
அஞ்சாம் இடம் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு பேர். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறும் பொழுது இதுவரை சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி அடையாத இந்த மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வம்சம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல நீண்ட நாட்களாக மீனராசி என்பர்கள் குலதெய்வம் கோயில் போய் வழிபடணும்னு நினைப்பாங்க. அப்போ அந்த குலதெய்வம் கோயில் போய் வழிபட முடியாமல் ஏதாவது தடைகளும் தாமதங்களும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கும்போது மீனராசி என்பவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஏற்ற மாதம் இந்த மாதம். அத்தனை தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய மாதம். அப்போ எப்போ ஒருத்தர் வீட்டில் குலதெய்வம் வந்துருச்சோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வருவாங்க. குலதெய்வமும் இஷ்ட தெய்வங்களும் வந்தாச்சுன்னா நீங்கள் இந்த ஆடி அமாவாசை கழிஞ்ச ஆடி அமாவாசையில் பித்ருக்களுக்கு உண்டான காரியங்களை செய்திருக்கும் போது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் அத்தனையும் வரும்பொழுது குடும்பத்தில் குதூகலமும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வம்சம் விருத்தி தடைபட்டுக்கிட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உத்தியோகம் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இதுவரை பதவி உயர்வு பண வரவு கிடைக்காமலே இருந்துச்சு. அப்போ அந்த பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக ஆவணி மாதம்னு சொல்லலாம். திடீர் பணவரவு, திடீர் பொருளாதார உயர்வு, திடீர் பதவி உயர்வு அத்தனையும் கிடைக்கக்கூடியது. அதே போல் அரசு அரசு தொடர்புடையவங்களுக்கு சூரியன் ஆறில் இருக்கிறதுனால இதுவரை அரசு அரசு தொடர்புடைய லிட்டிகேஷன்ஸு, பிரச்சனைகள், நோட்டீஸு, கோர்ட்டு, வம்பு, வழக்கு அத்தனையும் இருந்தவங்களுக்கு அது அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். ஆறுல சூரிய பகவான், ஆட்சி பெற்ற சூரிய பகவான் அரசாங்கத்தோட அனுசரணையா போயிட்டு காரியம் சாதிக்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். அதே மாதிரி இந்த மீன மாச இந்த மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு அரசு உத்தியோகங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, அதாகப்பட்டது கவர்மெண்ட் உத்தியோகம் சொல்லுவோம், கா காசானாலும் கவர்மெண்ட் காசு அப்படின்னு. அப்போ இந்த அரசு உத்தியோகம் ட்ரை பண்ணுற மீன மாச மீன ராசிக்காரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு படித்த படிப்புக்கு உண்டான அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற யூபிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடிய மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாசத்துல எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் பெற்று எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதம் உண்டு. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற படிப்பு படிக்கிறவங்களுக்கு வெற்றி வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே தவிர தான் எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஊர்லேயே போஸ்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் மீனராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, I A S, I P S, I F S, P H D போன்ற மேல் படிப்புகள் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு வேண்டிய பல்கலைக்கழகத்தில் வேண்டிய விரும்பிய துறை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மூணாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனும் குரு பகவானும் செவ்வாயும் இருக்கிறதுனால வேண்டிய பொருளாதாரம் கிடைக்க, பணவரவு தனவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கல்விக்கு உண்டான கல்வி கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் மீனராசியை சேர்ந்தவங்கள் வெளியூர் வெளிமாநில தொடர்பு ஏற்பட்டு படிப்புக்காக போகிறவங்களுக்கு கண்டிப்பாக படிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேண்டிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர மீனராசியை சேர்ந்தவங்க வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா அவங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். ராகு மீன ராகுவாக இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னாக்க நீங்கள் வேண்டிய விரும்பிய நாட்டுக்கு போயிட்டு வேலை பார்க்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டம். அதற்குண்டான பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் விசா, அதே போல் ப ரெசிடென்ஸ், பிஆரு மற்றும் கிரீன் கார்டு மற்றும் சிட்டிசன்ஷிப் அத்தனையுமே இந்த ஆவணி மாதத்தில் மீனராசி பிறந்தவங்களுக்கு அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, ஒன்றே ஒன்று, பன்னிரெண்டில் விரயச்சனி நடக்குது. விரயச்சனி அப்படின்றத பொறுத்தளவுக்கு அவங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி உண்டு. முதல் ரவுண்டு மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு கெண்ட சனி, நாலாவது ரவுண்டு மரண சனி. அதே மாதிரி உங்களுடைய ஏஜ் கிரைட்டீரியாவுக்கு படி இந்த பிரச்சனைகள் உண்டு. சரி, நீங்கள் ரெண்டாவது ரவுண்டில் இருந்தீங்க அப்படின்னாக்க சுப விரயங்கள். சுப விரயங்கள்லாம் என்ன? நம்மளோட குழந்தைகளுக்காக உயர்கல்விக்காக வெளியூர் வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கு உண்டான செலவுகள் சுப செலவுகள். அதே போல் வண்டி வாகனம், சைக்கிள் வச்சிருக்கிறவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சிருக்கிறவங்க காரும், கார் வச்சிருக்கிறவங்க சேவை அதாவது சேடன் காரும் வாங்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ வேண்டிய பொருட்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா? உண்டு. சரி, இந்த மாதம் பொறுத்தளவுக்கு, ஆவணி மாதம் பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு அத்தனையும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது, வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய மாதம். சரி, இந்த ஆவணி மாதத்தில் முப்பத்தோரு நாள் உண்டு. இந்த முப்பத்தோரு நாளில் ஒரு சில நாட்கள் சுபம் தவிர்க்கக்கூடியது, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது. அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள்னு பேர். அந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்னு பார்ப்போமா? இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு, ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்து இருபத்தாறு, ஆவணி இருபத்தி ரெண்டு முழு நாளும், ஆவணி இருபத்தி மூணு முழு நாளும், ஆவணி இருபத்தி நாலு கார்த்தால ஒம்பது மணி பதினேழு வரலும். அதாகப்பட்டது இது ஆங்கில மாதம் பொறுத்தளவுக்கு ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பத்து இருபத்தாறு முதல் ஏழு எட்டு சனிக்கிழமை ஃபுல்லாக, எட்டு எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக, ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலையில் ஒம்பது பதினேழு வரையிலும் இந்த காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப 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 மோசமான காலகட்டங்கள். அப்போ இந்த நாட்களில் சுப காரியங்கள் தொடங்குறது, புதிய முயற்சிகள் தொடங்குறது, புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை தவிர்ப்பது சந்திராசிரம தினங்களில் தவிர்ப்பது மிக மிக சிறந்தது. சரி, ஒரு சில பேருக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா வழிபட வேண்டிய தெய்வம் ஒரு முறை திருச்சிக்கு அருகில் உள்ள சமயபுரம் மாரியம்மனை கண்டு தொழுதுட்டு வாங்க. சமயபுரம் மாரியம்மனுக்கு விசேஷமான தினம் அப்படின்றது வெள்ளிக்கிழமை. ஒரு வெள்ளிக்கிழமை சமயபுரம் மாரியம்மனை கண்டு தொழுதுட்டு முடிஞ்சால் அந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் அம்மா சமயபுரம் மாரியம்மன் வரும்போது விலகுமா? விலகும். ஸோ மொத்தத்தில் ஆவணி மாதம் மீன மாதத்திற்கு பொறுத்தளவுக்கு மிக மிக உயர்ந்த மாதம்னு சொல்லலாமா? மிக மிக உயர்ந்தமான மாதம்னு சொல்லலாம். எச்சரிக்கையோடு இருந்தோம்னா எல்லா பிரச்சனையும் தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். நல்லது. நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.